மகாபாரதம் பாகம் 18 தொடர்கிறது.
திருதராஷ்டிரனுக்கு இயற்கையாகவே பார்வையில்லை. அவனது மனைவி காந்தாரி பார்வையற்ற வாழ்க்கையை தானாக தேர்ந்து ஏற்றுக்கொண்டிருந்தாள். வரும் தலைமுறையினரில் முதலாவதாக பிறந்த குழந்தைக்கே அரசாளும் உரிமை கிடைக்கும் என்பதால் தன் சகோதரனின் மனைவியருக்கு முன்னதாக காந்தாரி குழந்தை பேறு அடைந்துவிட வேண்டும் என்ற பேராவலில் திருதராஷ்டிரன் இருந்தான். தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்பதை மனதில் கொண்டு காந்தாரியிடம் எப்போதும் இனிமையான சொற்களையே பேசி வந்தான். காந்தாரியும் கருவுற்றாள். மாதங்களுருண்டது. 9, 10, 11. ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. இருவரின் ஏக்கமும் அதிகரித்தது. அப்போதுதான் பாண்டுவின் முதல் மகனாக யுதிஷ்டிரன் பிறந்த செய்தி வந்து சேர்கிறது. காந்தாரியும் திருதராஷ்டிரனும் மனச்சோர்வு அடைந்தனர். துர்சகுணங்கள் அணிவகுத்த பிறப்பு. முதலாவதாக பிறந்ததால் இயல்பாகவே அரசனாகும் தகுதியை யுதிஷ்டிரன் பெறுகிறான். 11 மாதம் முடிந்து 12 மாதமான பின்பும் காந்தாரியின் கருவில் இருந்த குழந்தை பிறக்கவில்லை. என் இது? உயிரோடுதான் இருக்கிறதா? மனிதன் தானா அல்லது வேறு ஏதாவது பைசாசமா என கூவினாள் காந்தாரி. தாங்க முடியாத விரக்தியில் தன் வயிற்றில் ஓங்கி அடித்தாள். அப்படியும் எதுவும் நடக்கவில்லை. தன் பணிப்பெண்ணிடம் கம்பு ஒன்றை எடுத்து வந்து தன் வயிற்றில் அடிக்கச் செய்தாள். கருக்கலைந்து கருப்பு நிறத்தில் க்ஷணமே பீதியடைந்தார்கள். மனித தசை போலவே இல்லை அது, ஏதோ அசுபதன்மையும் தீங்கும் அதிலிருந்தது. திடீரென மொத்த ஹஸ்தினாபுர நகரையும் திகைப்பும் மிரட்சியும் சூழ்ந்தது. தொடர்ந்து எங்கிருந்தோ நரிகள் ஊளையிடும் சப்தம், தெருவில் காட்டு மிருகங்களின் நடமாட்டம், பகல் வேளையிலேயே அங்குமிங்கும் அலைந்த வவ்வால்கள் என ஏதோ விபரீதமாக நடக்கப் போகிறது என்ற உணர்வையே ஏற்படுத்தியது. இதை கவனித்த சாதுக்கள் ஹஸ்தினாபுரம் விட்டு விலகினார்கள். மக்கள் மத்தியில் இந்த தகவலும் தீயாக பரவியது. விதுரர் திருதராஷ்டிரனிடம், பெருமபாயத்தை நோக்கி நாம் செல்கிறோம் என்றார். குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்ற ஏக்கத்துடன் இருந்த திருதராஷ்டிரன், அதை விடு என்றான். கண்ணால் பார்க்க முடியாத நிலையில் இருந்தாலும் திருதராஷ்டிரனையும் அசுபசகுணங்களின் ஒளி வந்து சேர்ந்தது. என்ன நடக்கிறது? ஏன் எல்லோரும் அலறுகிறார்கள்? இது என்ன சப்தங்கள் என்றான். காந்தாரி வியாச முனிவரை அங்கே அழைத்தாள். முன்பு ஒரு முறை நீண்ட பயணம் செய்திருந்த வியாசருக்கு காலில் ரணம் ஏற்பட்டிருந்தது. அப்போது அவரை தங்க வைத்து தேவையான மருத்துவ உதவி மற்றும் பணிவிடைகளை மிகச் சிறப்பாக காந்தாரி கவனித்து கொண்டாள். அதனால் வியாசர், நீ என்ன விரும்புகிறாயோ அது உன்னையே சேருமாறு நான் செய்து விடுகிறேன் என வாக்களித்திருந்தார். எனக்கு 100 மகன்கள் வேண்டும் எனப்போதே கேட்டிருந்தாள் காந்தாரி. நீ விரும்பும்படியே 100 மகன்களை பெறுவாய் என்று வியாசரும் வரமளித்திருந்தார். இப்போது கரு கலைந்த பிறகு வியாசரை அழைத்த காந்தாரி, என்னிது? நீங்கள் தானே எனக்கு 100 மகன்கள் பிறப்பார்கள் என்று வரமளித்தீர்கள். ஆனால் நான் இப்போது ஒரு சதை பிண்டத்தை அல்லவா பெற்றிருக்கிறேன். இதை பார்த்தால் மனிதறிகுறியே தெரியவில்லை, வேறு ஏதோவாகிருக்கிறது. இதை காட்டில் வீசிவிடுங்கள், எங்கேயாவது புதைத்து விடுங்கள் என்று அற்றினாள். அமைதியான குரலில் வியாசர், இதுவரை நான் சொன்னெதுவும் பொய்த்ததில்லை, இனியும் பொய்க்கப் போவதில்லை. அந்த பிண்டத்தை எடுத்து வாருங்கள் என்றார். பிண்டத்தை ஒரு நிலவறைக்குள் எடுத்துச் சென்ற வியாசர் 100 மட்பாண்டங்கள், நல்லெண்ணெய் மற்றும் பலவிதமான மூலிகைகளை எடுத்து வரச் சொன்னார். அந்த சதை பிண்டத்தை 100 துண்டுகளாக நறுக்கி பானையில் இட்டு காற்றும் புகாதவாறு இறுக்கி கட்டினார். தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம்.